Hello hi viewers, welcome to Golden Vault S V G YouTube channel. இன்றைக்கி நம்ம லைனப்பில் எந்த வெஹிக்கிள் பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சவர்லெட் பிராண்டில் Chevrolet Tavera T board vehicle, ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங் செகண்ட் ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வெஹிக்கிள் தான் இது. Two thousand sixteen model, second owner. வண்டி செம்மையாக இருக்குங்க. செகண்ட் ஓனர் மாதிரியே எல்லா வண்டியும் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மோர் தென் கிலோமீட்டருமே உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு model, second owner, F C insurance எல்லாம் ஒரு வருஷம் இருக்குது. லைஃப் டேக்ஸு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வெஹிக்கிள் நம்பருமே நல்ல நம்பரு, நாற்பத்தாறு ஐம்பத்தொம்போது டிஎன் ஐம்பத்தி ரெண்டு கே. வாங்க இன்டீரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். நல்லாயிருக்கு வெஹிக்கிள். பேக் சைடு ரெண்டு ரெண்டு நாலு பேர், நடுவில் ஒரு நாலு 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 எட்டு எட்டு ஒம்பது, மேக்ஸிமம் ஒரு பத்து பேர் ட்ராவல் பண்ணலாம் போல இந்த வெஹிக்கிளில். Chevrolet Tavera ஆ பத்து பேர் மேக்ஸிவாக போகலாம் அந்த வெஹிக்கிளில். Two thousand sixteen model, second owner. இந்த வெஹிக்கிள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பொதிகை கார்ஸில் தாங்க இருக்குது. சீட் கவர்லாம் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Well maintenance vehicle. Music system, power window எல்லாமே வந்துடுது இந்த வெஹிக்கிளில். இந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணவங்களுக்கு தாங்க தெரியும் இது எப்படி இருக்கும் என்னங்கிறது. உண்மையிலே டவரா நல்ல டவேரா வந்து நல்ல வெஹிக்கிள் தான். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. டீ போர்டு வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டி Chevrolet Tavera இன்னும் நல்லா ஒரு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தான், நல்லா உழைக்கக்கூடிய வெஹிக்கிளும் கூட. சூப்பரான ஒரு வெஹிக்கிள். வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க நம்ம பொதிகை கார்ஸுக்கு நேரில் வந்து பார்த்து வெஹிக்கிளை ஒன் டைம் விசிட் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தால் மட்டுமே இந்த வெஹிக்கிளை நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். எப்பயுமே ஃபோட்டோஸ் வீடியோஸை பார்த்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடக்கூடாது. எந்த ஒரு வெஹிக்கிளுமே நேரில் வந்து வந்துட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எல்லா கண்டிஷன்ஸையும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வெஹிக்கிளை பர்ச்சேசிங்கே பண்ணணும். நம்ம பொதிகை கார்ஸில் இந்த வெஹிக்கிளுக்கு Chevrolet Taveraவுக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய், நெகோஷியபிள், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நம்ம பொதிகை கார்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், டிஸ்பிளேல நம்பர் தரேன். வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.